வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Nuclear Power Corporation of India Limited அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய அரசு நிறுவனத்தில் வந்துட்டு DIPLOMA, DEGREE, ITI பன்னெண்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் வந்துட்டு இன்னும் ஒரு ஒன் வீக் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் வந்துட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். எந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போஸ்டிங் எல்லாம் சென்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான். அதனால தான் இந்த வீடியோ நான் பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹிந்தியில் இருக்குது அப்படின்றத பார்த்து வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். ரொம்ப ஒரு ஈஸியான பாஸ் பண்ணக்கூடிய ஒரு அரசாங்க வேலை தான் இது. ஓகேங்களா? டீட்டெயில் நான் சொல்லிக்கிட்டே வரேன், பாருங்கள். அதாவது இந்த நிறுவனம் வந்துட்டு தமிழ்நாட்டில் கூடங்குளத்தில், கல்பாக்கத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்திருக்கிற வேக்கன்சி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, காக்ராபார் குஜராத். ஓகேங்களா? குஜராத்தில் வந்திருக்கிற வேக்கன்சி. நீங்கள் வந்துட்டு ஜாபுக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடலாம். அதனால் பயப்படாமல் அப்ளிகேஷன் போடுங்க. எந்தெந்த போஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா stipend trainee, scientific assistant category one. ஓகேங்களா? மெக்கானிக்கல் இருபத்தாறு வேகன்சி, எலக்ட்ரிக்கல் பதினேழு வேகன்சி, எலக்ட்ரானிக்ஸ் அஞ்சு வேகன்சி, கெமிக்கல் மூணு வேகன்சி. ஏஜ் வந்துட்டு பதினெட்டு டு இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஓபிசி வந்துட்டு மூணு வருஷமும், எஸ்சி எஸ்டி வந்துட்டு அஞ்சு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்துட்டு ஸ்டைபன் ட்ரைனிங்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஒன்றரை வருடம் வந்துட்டு ட்ரைனிங் அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு எம்ப்ளாயாக உங்களை கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மற்றபடி நோ இஷ்யூ. அடுத்தது பார்த்தீங்கன்னா stipend trainee category one scientific அசிஸ்டண்ட்டில் வந்துட்டு கெமிஸ்ட்ரி படித்தவங்க அப்ளை பண்ணலாம். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மொத்தம் ஆறு வேகன்சி. ஓகேவா? இதுவும் ப வயசு வந்துட்டு பதினெட்டு டு இருபத்தி அஞ்சு, ஒன்றரை வருஷம் ஸ்டைபன் ட்ரைனிங். அடுத்த வேகன்சி வந்துட்டு டைரக்ட் எம்ப்ளாய், அதாவது scientific assistant B diploma civil engineering படித்தவங்க அப்ளை பண்ணலாம். மொத்தம் ஏழு வேகன்சி. வயசு வந்துட்டு பதினெட்டு டு முப்பது. ஓபிசி மக்கள் வந்துட்டு மூணு வருஷமும், எஸ்சி எஸ்டி மக்கள் வந்துட்டு அஞ்சு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ட்ரைனிங்லாம் கிடையாது. போன உடனே நீங்கள் வந்துட்டு எம்ப்ளாய் தான். ஓகேங்களா? அதாவது ஸ்டைபன் ட்ரைனிங்கிறது நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் ட்ரைனிங் இருக்கும். ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வருஷம் வந்துட்டு சம்பளம் கொடுப்பாங்க, ரெண்டாவது வருஷம் ஒரு சம்பளம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எம்ப்ளாயாக உங்களை வந்துட்டு மாற்றிடுவாங்க. ஓகேங்களா?
அடுத்து பார்க்க போகிறது வந்துட்டு ஸ்டைபன் ட்ரைனி. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து கேட்டகரி ஒன், இது வந்துட்டு கேட்டகரி டூ ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கேட்டகரி ஒன்றுக்கும் டூக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டகரி ஒன்றுன்றது டிப்ளமோவும் பிஎஸ்சியும் படித்தவங்க அப்ளை பண்ணுறது. கேட்டகரி டூ அப்படின்றது வந்துட்டு ப்ளஸ் டூ முடித்தவங்களும் ஐடிஐ முடித்தவங்களும் அப்ளை பண்ணுறது. ஓகேங்களா? இங்கே பார்த்துக்கோங்க, இந்த பிளான்ட் ஆப்ரேட்டர் பிளான்ட் ஆப்ரேட்டர் மொத்தம் ஐம்பத்தோரு வேகன்சி. அதுக்கப்புறம் மெயின்டைனருக்கு பாருங்கள், ஃபிட்டர் பதினேழு வேகன்சி, எலக்ட்ரீஷியன் ஆறு வேகன்சி, எலக்ட்ரானிக்ஸ் பத்து வேகன்சி, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஏழு வேகன்சி, வெல்டர் மூணு வேகன்சி, மெஷினிஸ்ட் மூணு வேகன்சி, டீசல் மெக்கானிக் ஒரு வேகன்சி. இதோடைய ஏஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு இருபத்தி நாலு. ஓகேவா? பதினெட்டு டு இருபத்தி நாலு. ஓபிசி வந்து மூணு வருஷமும் எஸ்சி எஸ்டி வந்துட்டு அஞ்சு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணலாம். இது வந்து ரெண்டு வருஷம் ட்ரைனிங். ரெண்டு வருஷம் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் அப்போ மினிமம் சேலரி பன்னெண்டாயிரம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை எம்ப்ள எம்ப்ளாயாக வந்துட்டு கன்வெர்ட் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளான்ட் ஆப்ரேட்டர் இருக்கு இல்லையா, ஐம்பத்தொரு வேகன்சி, இது வந்து ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலே போதும். அதாவது ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் படிச்சிருக்கணும். ஓகேவா? ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ். நீங்கள் பயாலஜி படிச்சிருக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. பட் வந்துட்டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் படிச்சிருக்கணும். ஒரு ஒரு இதுலையும் தனித்தனியாக வந்துட்டு நூறு ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். அதாவது சப்போஸ் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இரநூறுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க எக்ஸாம், இரநூறுக்கு நூறுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே வந்துட்டு அப்ளிகேஷன் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அவ்வளோதான், வேறு டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்றோரும் அப்ளை பண்ணலாம்ன்றதை வந்துட்டு அவங்க தெளிவாக காட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உடல் ஊனமுற்றோர் எல்லாருமே கூட அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் necessary assistant axing seating availability P W D candidate. Okay, இது வந்துட்டு அவங்களுடைய ரூல்ஸ் என்னென்ன அப்படின்றத காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரி ஒன்றுக்கு வந்துட்டு எந்தெந்த டிப்ளமோ படிச்சிருக்கலாம், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கெமிக்கல் இதெல்லாம் படித்தவங்க வந்துட்டு அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு ப்ளஸ் டூவில் வந்துட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ படித்தவங்க வந்துட்டு அப்ளை பண்ணலாம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்துட்டு மார்க் இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் பி வந்துட்டு சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அல்லது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் அப்படின்றது ட்ரிபிள் மேஜர் முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். மேத்ஸ் வந்துட்டு மெயின் சப்ஜெக்டாக இருக்கக்கூடாது, கெமிஸ்ட்ரி தான் மெயின் சப்ஜெக்டாக இருக்கணும். ஃபிசிக்ஸும் மேத்ஸும் வந்துட்டு ஆன்சிலரி பேப்பராக இருந்தால் கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் சிவில் இன்ஜினியரில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ சிவில் வந்துட்டு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு எபோவ் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் டெக்னீசியன் ஒன் பிளான்ட் ஆப்ரேட்டர், அதாவது ஸ்டைபன் ட்ரைனி டூ டெக்னீசியன். ஓகேங்களா? பிளான்ட் ஆப்ரேட்டருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, ப்ளஸ் டூவில் வந்துட்டு சயின்ஸ் சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும், ஐம்பது மார்க்கு கூட இருக்கணும். ஓகேங்களா? ப்ளஸ் டூவில் வந்துட்டு ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் படித்த யாருமே அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? சயின்ஸ் சப்ஜெக்ட் படித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதனால இதை வாய்ப்பை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஸ்டைபன் ட்ரைனி கேட்டகரி டூவில் வந்துட்டு மெயின்டைனர் வந்துட்டு ஐடிஐ ஐடிஐ முடித்த எல்லாருமே வந்துட்டு அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் அஃபெக்டட் பர்சன் அப்படின்ட்டு இருக்கு. அதாவது அந்த ப்ராஜெக்ட்டுக்காக நிலம் கொடுத்தவர்களுக்கான இது வந்துட்டு இதை நம்ம வந்துட்டு தேவை கிடையாது, இதை விட்டுருங்க. அடுத்தது பார்த்துடலாம். இதுதான் வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா ஏஜ். அந்த ஏஜ் அதாவது சப்போஸ் கேட்டகரி ஒன்றுக்கு வந்துட்டு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். கேட்டகரி டூவுக்கு வந்துட்டு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி எஸ்சி வந்துட்டு மூணு வருஷமும், ஓபிசி மூணு வருஷமும், எஸ்சி வந்து அஞ்சு வருஷமும் அதுக்கான இதுதான் காமிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு மேலே போயிடலாம். அதுக்கப்புறம் ஹைட்டு காமிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதாவது பிளான்ட் ஆப்ரேட்டருக்கும் கேட்டகரி ஒன்று ஸ்டைபன் ட்ரைனிங்கும் வந்துட்டு மினிமம் ஹைட் வந்துட்டு நூற்றி அறுபது சென்டிமீட்டர், வெயிட் வந்துட்டு நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கேஜி. சப்போஸ் உங்களுக்கு ஹைட் வந்துட்டு நூற்றி அறுபது விட கம்மியாக இருந்தாலும் அப்ளை பண்ணுங்கள், ஒன்றும் நோ இஷ்யூ. நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பாருங்கள், physical standard shall be relaxable for P W candidates and based on the performance during the selection process. ஓகேங்களா? அதாவது நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஃபிசிக்கலில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சம்பளத்தை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேட்டகரி ஒன்றுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வருஷம் பதினாறாயிரம், ரெண்டாவது வருஷம் பதினெட்டாயிரம். கேட்டகரி டூவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வருஷம் வந்துட்டு பத்து ஐநூறு, செகண்ட் வருஷம் வந்துட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வந்துட்டு உங்களுக்கு மாதம் மாதம் கொடுப்பாங்க. இந்த கேட்டகரி ஒன் கேட்டகரி டூவுக்கு வந்துட்டு பாண்டு நீங்கள் எம்ப்ளாய் ஆனதுக்கப்புறம் கேட்டகரி டூ மக்கள் வந்துட்டு அஞ்சு வருஷமும், கேட்டகரி ஒன் மக்கள் வந்துட்டு நாலரை வருஷமும் கம்பல்சரி ஒர்க் பண்ணணும் அந்த ஆஃபீஸில். இல்லாட்டி வந்துட்டு நீங்கள் வாங்கின சம்பளத்தை வந்துட்டு திருப்பி கட்டுற மாதிரி இருக்கும். யாருமே வந்துட்டு கவர்மெண்ட் வேலையை வந்துட்டு விட்டுட்டு போக மாட்டாங்க. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக அதை வந்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய சேலரி எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஒன்றுக்கு வந்துட்டு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு பேசிக்கில் உங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க. கேட்டகரி டூவுக்கு வந்துட்டு இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூறு பேசிக்கில் வந்துட்டு வேலை கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் இதோடைய செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்துட்டு கேட்டகரி ஒன்றுக்கு வைப்பாங்க, பார்த்துக்கோங்க. இந்த உங்களுடைய அட்மிட் கார்டு எல்லாமே வந்துட்டு மெயில் ஐடியில் தான் வரும் அல்லது வெப்சைட்டில் வரும். இந்த வெப்சைட் அட்ரஸ் வந்துட்டு நான் கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கேட்டகரி ஒன்றுக்கு வந்துட்டு மொத்தம் வந்துட்டு நூற்றி இருபது கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் ஏபிசி அப்படின்ற மூணு செக்ஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நெகட்டிவ் மார்க் வந்துட்டு கிடையாது. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்டர்வியூ இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு candidates qualifying written shall be shortlisted and the ratio of ஒன்றுக்கு அஞ்சு, அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு வந்துட்டு அஞ்சு பேரை எடுத்து வந்துட்டு இன்டர்வியூ உங்களுக்கு வைப்பாங்க. இன்டர்வியூ கால் லெட்டர் தனியாக அனுப்புவாங்க. இது வந்துட்டு கேட்டகரி ஒன்று, அதாவது DIPLOMA மற்றும் டிகிரிக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர். கேட்டகரி டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டகரி டூவோட செலெக்ஷன் ப்ரொசீஜர் பாருங்களேன். மொத்தம் வந்துட்டு ரெண்டு எக்ஸாம் நடக்கும். ஒன்று வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், இன்னொன்று வந்துட்டு மெயின் எக்ஸாம். ஓகேங்களா? ப்ரிலிமினரி எக்ஸாமில் வந்துட்டு ஒன் ஹவர் தான் நடக்கும். மொத்தம் வந்துட்டு ஐம்பது கேள்வி. அதில் வந்து மே மேத்ஸில் வந்துட்டு இருபது கொஸ்டின், சயின்ஸில் இருபது கொஸ்டின்ஸ், ஜென்ரல் நாலேஜ் வந்துட்டு பத்து கொஸ்டின்ஸ். அதில் குவாலிஃபை ஆகுறவங்களுக்கு அட்வான்ஸ் டெஸ்ட் அப்படின்றது ரெண்டாவது எக்ஸாம் நடக்கும். அது வந்து ரெண்டு மணி நேரம்.
ஓகேங்களா? அதில் வந்துட்டு என்னென்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடிஐ கேடருக்கு அவங்களுடைய ஐடிஐ சம்மந்தமான கொஸ்டின்ஸ் இருக்கும். ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு அவங்களுடைய ப்ளஸ் டூ சம்மந்தமான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் வந்துட்டு ஒன்லி ஐடிஐ முடித்த மாணவர்களுக்கு மட்டும்தான் ஸ்கில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெப்சைட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டபிள்யூ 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 பார்த்துக்கோங்க dot N P C I L careers dot C O dot I N. இதில் போனீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எப்போக்குள்ளே அப்ளை பண்ணணும்? இந்த மாதம் லாஸ்ட் தேதி ஈவினிங் நாலு மணிக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். உங்களுடைய ஃபோட்டோ, அதாவது ஐம்பது கேபியில் வந்துட்டு உங்களுடைய ஃபோட்டோகிராஃப் வந்துட்டு ஒரு ஐம்பது கேபி, சிக்னேச்சர் வந்துட்டு ஒரு இருபது கேபியில் ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்ளை பண்ணுறப்ப உங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு வெரி மஸ்ட். ஓகேவா? அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு அப்லோட் பண்ணி இது ஸ்கேன் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ம் சைன் வந்துட்டு ப்ளூ அல்லது பிளாக் பெனில் வந்துட்டு இங்க் பென்னில் வந்துட்டு பார்த்துக்கோங்க. Should be clearly visible has the sign white paper with blue black pen. Unsigned signature, அதாவது நீங்களுடைய சிக்னேச்சரையும் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சிக்னேச்சர் வந்து ரொம்ப தெளிவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, மற்ற எல்லாமே வந்துட்டு காமன் டீட்டெயில் தான். இன்ஸ்ட்ரக்ஷன் டு the application எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய மார்க் வந்துட்டு சப்போஸ் நீங்கள் வந்துட்டு DIPLOMA படித்து அப்ளை பண்ணுறீங்கன்னா கரெக்டாக அறுபது பர்சன்டேஜ்னால் அறுபது பர்சன்டேஜ் இருக்கணும். ஐம்பத்தொம்போது புள்ளி அம் ஒம்பது பர்சன்டேஜ் கூட அறுபது பர்சன்டேஜ் அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அறுபது பர்சன்டேஜ் இருக்கிறவங்க மட்டுமே அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ளஸ் டூலையும் அப்படி தான். அதாவது ப்ளஸ் டூவில் வந்துட்டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் படிச்சிருக்கீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்துட்டு ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். அவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். மற்ற எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் நான் சொன்ன வெப்சைட்டை போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இது வந்துட்டு ஈஸியாக வாங்கக்கூடிய ஒரு ஜாப். இப்போதைக்கு வந்துட்டு ஜாப் நோட்டிஃபிகேஷன் பெருசாக எதுவுமே இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் இருக்கிற இந்த சான்ஸை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, npcil அப்படின்ற வெப்சைட்டை வந்துட்டு மறக்காதீங்க, அதுதான் மெயின். ஓகே, இதோடைய ஃபெசிலிட்டிஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்பிசிஎல்ன்றது வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்துட்டு குவார்ட்டர்ஸ் கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் ஜாபுக்கு போனாலே வந்துட்டு உங்களுக்கான அக்கமடேஷன், அதாவது நீங்கள் தங்குறதுக்கான இடம் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மெடிக்கல் ஃபெசிலிட்டி, உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய பேரண்ட்ஸ், அதாவது உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் வந்துட்டு மெடிக்கல் ஃபெசிலிட்டி வந்துட்டு அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதனால் நீங்கள் வந்துட்டு இது வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே அப்ளை அப் அப்ளை பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.